பார்வதி வந்து திவாகர் கிட்ட எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒரு சண்டை வரும்போது திவாகர் வந்து கமருதீன்கிட்ட சொல்லிடுவார், நீ ஒரு பொண்ணு விஷயத்தில் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியாதாங்கிறது மாதிரி சொல்லிடுவார். அப்போ பார்வதி வந்து அப்படி பயந்துருவாங்க, எங்கள் கமருதீன் கிட்ட உண்மையை போட்டு உடச்சிருவாரோன்னு. ஆனால் வேண்டானே வேண்டானேன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்னாச்சுன்னா, பார்வதி வந்து இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னோடனே திவாகர் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு கோவத்தில், அந்த ராஜா ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு கோவத்தில் போவார்ல. போகும்போது நீ எதுக்கு அப்போ சபரியை கெட்ட வார்த்தையில திட்டுன, நீ எதுக்கு அப்போ சபரியை கெட்ட வார்த்தையில திட்டுன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து பார்வதி அதை விட சத்தமாக சொல்கிறாங்க. ஏன்னா பார்வதியோட வாய்ஸ் வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும். ஸோ அவங்க அதை விட சத்தமாக திவாகரோட வாய்ஸை டம்மி பண்ணுறாங்க. ஒரு சபை நாகரிகம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு வந்து நீ கெட்ட வார்த்தையில திட்டுனியா இல்லையா சபரியா, நீ கெட்ட வார்த்தையில திட்டுனியா இல்லையா சபரியா அப்படின்னு சொல்லி போட்டு உடைக்கிறாரு. ஒருவேளை இதனால தான் திவாகருக்கு பயப்படுறாங்களோ என்னவோ. ஏன்னா நம்மளோட ரகசியத்தெல்லாம் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிட்டா அவங்களுக்கு பயந்து தான் ஆகணும். திவாகர் கிட்ட நிறைய உண்மைகளை வளரி இருக்காங்க பார்வதி. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.